Hi students, good morning. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னா, group four ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எக்ஸாமு நடந்து முடிஞ்சிருக்குது. ஓகே, ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் கட் ஆஃப்லாம் இன்னும் நான் சொல்லலை. ஓகே, எது வரலும் எடுக்க முடியும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். ஓகே, ஃபஸ்ட்டு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஸ்கோர் பண்ணலாம் அப்படிங்கிறத ஒரு ஜென்ரலாக நான் சொல்லியிருந்தேன். இப்போ வந்து ஸ்டூடெண்ட்ஸே ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. ஓகேவா, ஸ்டூடெண்ட்ஸே இவ்வளோ தான் பண்ண முடியும் அப்படிங்கிறத அவங்களே என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஃபீட்பேக் கொடுத்துருக்குறாங்க. ஓகே, நேரடியாக ஃபோன் மூலமாகவும் சொல்லியிருக்கிறாங்க, நிறைய நம்ம வீடியோவில் கமெண்ட்ஸ் மூலமாகவும் என்ன பண்ணியிருக்கிறாங்க, மேக்ஸிமம் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணியிருக்கிறாங்க நம்மளுக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு முடிவுக்கு வந்துடும். அதாவது நிறையா ஸ்டூடெண்ட்ஸு இப்போ group four ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எக்ஸாம் எழுதுனாங்க பார்த்தீங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃபிகல்ட் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஓகேவா, அதில் மேக்ஸிமம் ஸ்டூடெண்ட்ஸு எக்ஸாம் எழுதின மேக்ஸிமம் ஸ்டூடெண்ட்ஸு எந்த மார்க்கில் இருக்கிறாங்க, ஓகேங்களா, எந்த மார்க்கில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் தெளிவாகவே நம்மளுக்கு கிடைச்சிருக்குது. ஓகேங்களா, தெளிவாகவே நம்மளுக்கு கிடைச்சிருக்குது. இதை நம்ம என்ன பண்ணணும்னா அஃபீஷியல் ஆன்சர் கீழேயும் இதே மாதிரியே வந்துருச்சு வந்து வந்துருதான்னு நம்ம பார்க்கலாம். ஏன்னா அஃபீஷியல் ஆன்சர் கீ வரும்போது ஒரு ரெண்டு மூணு கூடலாம், ரெண்டு மூணு குறையலாம். ஓகேங்களா, அஃபீஷியல் ஆன்சர் கீழே எப்போவுமே அதான் நடக்கும் அப்படிங்கிறது ஒரு ரெண்டு மூணு டைம் எக்ஸாம் எழுதணும் உங்களுக்கு தெரியும். ரைட்டா? சரி, அஃபீஷியல் ஆன்சர் கீ வந்தோடனே நம்மளுக்கு ஸ்கோர் எப்படி இருக்குதுன்னு நீங்கள் பாருங்க. ஓகேங்களா, அதே மாதிரியே இருக்குதா இல்லை ஏதாவது இன்க்ரீஸ் ஆகுதா இல்லை ஏதாவது டிக்ரீ டிக்ரீஸ் ஆகுதான்னு சொல்லி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா, அதுதான் இப்போ பார்க்குறோம். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா கேட்கறது வந்து அஃபீஷியல் ஆன்சர் கீ எப்போ சார் வரும் அப்படிங்கிறத நிறைய மெசேஜ் பண்ணுறீங்க, ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. ஓகேங்களா, ஸோ அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அஃபீஷியல் ஆன்சர் கீ இன்னைக்கு சாட்டர்டே, அப்படி இல்லைன்னா மண்டே. ஓகேங்களா, சாட்டர்டே இன்னைக்கு, அப்படி இல்லைன்னா மண்டே வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ இன்னைக்கு இல்லைன்னா கண்டிப்பாக மண்டே கன்ஃபார்மாக வந்துடும். ஏன்னா போன தடவை வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு நாளில் விட்டுட்டு இருந்தாங்க ஆன்சர் கீ. இப்போ போன தடவை என்ன பண்ணாங்க, லாஸ்ட் டைம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோரில் பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பத்து நாளில் பத்தாவது நாள் தான் நம்மளுக்கு என்ன பண்ணாங்க, அந்த group four ஆன்சர் கீ விட்டுருந்தாங்க. ஓகேவா, ஸோ அப் அப்படி பார்க்கும்போது இப்போ நம்மளுக்கு லாஸ்ட் சாட்டர்டே வந்துச்சா, இந்த last Saturday to this Saturday வந்து நம்மளுக்கு எயிட் டேஸ் ஆயிடுச்சு. ஓகே, ஒன்று இன்னைக்கு விடணும், அப்படி இல்லைன்னா நாளைக்கு நைனு, நாளைக்கு நைன்த் டே, மண்டே வந்து பார்த்தீங்கன்னா டென்த் டே. ஓகேவா, ஸோ மண்டே விடணும் இன்னைக்கு அல்லது மண்டே நம்மளுக்கு கண்டிப்பாக அஃபிஷியல் ஆன்சர் கீ வந்துடும். அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. ஓகேங்களா, ஸோ அதில் எப்படி இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். கண்டிப்பாக அஃபிஷியல் ஆன்சர் கீ வந்துச்சுன்னா எல்லாத்தினுடைய ஸ்கோரும் வந்து பார்த்தீங்கன்னா மாறும். மாறும் மீன்ஸ் ஒன்று இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா டிக்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா, அதை வச்சு நம்ம ஃபைனலாக வந்து என்னன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நான் ஃபைனல் கட் ஆஃபும் நான் போடுறேன். ஒவ்வொரு கம்யூனிட்டி வைஸ்லையும் நான் என்ன பண்ணுறேன் போடுறேன். ஏன்னா அஃபீஷியல் ஆன்சர் கீ வச்சு தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் பற்றி பேசணும். ஓகேவா, ஸோ நம்ம அஃபீஷியல் ஆன்சர் கீக்கு நம்ம வெயிட் பண்ணுவோம். ஓகேவா, சரி ரைட். இப்போ நம்ம வந்து இந்த வீடியோவில் மேக்ஸிமம் ஸ்டூடெண்ட்ஸ் எந்த ஸ்கோர் பண்ணியிருக்கிறாங்க, ஓகேவா, என்ன ஸ்கோரு பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோம், தெளிவாக நம்ம இப்போ பார்க்க போகிறோம்.
ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து போல் கண்டக்ட் பண்ணோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மெசேஜ் பண்ணியும் கேட்குறாங்க. அதே மாதிரி நம்ம வீடியோ கீழே என்ன பண்ணியிருக்கிறாங்க, கமெண்ட்ஸ் பண்ணி நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணியிருக்கிறாங்க, கேட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதன்படி நம்மளுக்கு பார்க்கும்போது என்ன ரேஞ்சு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ரேஞ்சில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்மளால் என்ன பண்ண முடியுது, அக்யூரேட்டாக நம்மளால் எடுக்க முடியுது. ஓகேங்களா? சரி, ரைட். இப்போ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் வந்து நாம் என்ன சொல்லியிருக்கிறோம், ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொன்னோம் ஒரு செவன்ட்டி ஃபைவ் டு எயிட்டி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாத்தியமானது. ஆனால் இந்த செவன்ட்டி ஃபைவ்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துடலாம். ஓகேங்களா? ஆனால் இந்த எயிட்டி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு டாப் லெவலில் இருக்கிறவங்க, போன தடவை ninety plus ninety two ninety three அந்த மாதிரி இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களால மட்டும்தான் இதை என்ன பண்ண முடியும், இந்த எயிட்டி எடுக்க முடியும். அதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது கொஸ்டின் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு புக்லேருந்து கேட்டிருந்தாங்க. மீதி அறுபது கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா புக்லேருந்து கிடையாது, சிலபஸ் தான், பட் அவுட் ஆஃப் புக் அப்படிங்குள்ள நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதை நம்ம ரொம்ப கெஸ் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. என்னது, ரொம்ப கெஸ் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. ஓகேவா? ஸோ அதுக்கான டைம் அதிகம், கெஸ் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. அப்போ கெஸ்ஸிங் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரைட்டும் வரலாம் தப்பும் வரலாம் இந்த அறுபதுல. ஓகேவா? அப்படிங்கும்போது கண்டிப்பாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த எயிட்டிலாம் ஸ்கோர் பண்ணுறோம்னா அது ரொம்ப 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 இப்போ நாற்பதுலேருந்து இந்த இந்த அறுபதுல நாற்பது கொஸ்டின் எடுக்கணும். நம்ம கெஸ்ஸிங்லேயே வந்து நாற்பது கொஸ்டின் எடுத்தால் தான் நம்மளுக்கு இது என்னவா மாறும், எயிட்டியாக மாறும். அப்போ நம்ம படித்து எடுத்துடலாம். படிச்சதுலேயே நம்ம புக்கில் கண்ணு முன்னாடியே இருந்து நம்ம கிட்ட கே கொஸ்டின் கொடுத்து கேட்கும்போது நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம மிஸ்டேக்ஸ் நிறையா பண்ணுறோம். புரியுதுங்களா? மிஸ்டேக்ஸ் நம்ம நிறையா பண்ணுறோம். ஆனால் இப்போ புக்லேயே இல்லை, ஓகேவா, அவுட் ஆஃப் புக்கு, ஓகேவா அப்படிங்கிறத இப்பயும் நான் சொல்கிறேன், சிலபஸ் தான் அவுட் ஆஃப் புக்லேருந்து கேட்டதுனால நம்மளால கண்டிப்பாக என்ன அதை கெஸ்ஸிங் பண்ணக்கூடிய நிலைமையில தரணும். அந்த கெஸ்ஸிங் அறுபது கொஸ்டினுக்கு நம்ம நாற்பதுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 கஷ்டம். யாரோ சிலருக்கு வேணா அது இதாகும். அப்படியே வந்தாலும் ஒரு நாற்பது எடுத்தாலுமே ஏழு எண்பது தான் போக முடியும். அது சிலர் தான் போக முடியும். எழுபத்தஞ்சுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதோட கொஞ்சம் அதிகமாக என்ன பண்ணலாம், போகலாம். ஓகேங்களா? ஓகேவா? அப்போ இந்த எழுபத்தஞ்சு டு எண்பது, ஓகேவா, இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கணும். ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் தான் இதை பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து நம்ம டைம் கண்டிப்பாக ஒரு ஒன்னே கால் மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரமாக ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கிறதுனால கண்டிப்பாக அடுத்த ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸில் அந்த மேக்ஸை நம்ம சால்வ் பண்ணிட்டு ஜிஎஸ் அங்கே இருக்கிற questions, multi option question and கூற்று டைப் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்சர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முடியவே முடியாத ஒரு கதையாகவே நம்மகிட்ட இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மேக்ஸ் அப்படிங்கிறது ஒரு இருபது ஸ்கோர் பண்ணுறது ஒரு பெரிய விஷயமா இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விஷயமா இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி ஃபைவ், ஓகேங்களா, அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிர்ணயிக்கக்கூடியதா ஒரு மார்க்காக இருக்குது. ஓகேங்களா? இதுதான் வந்து ஒரு முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. எயிட்டி போட்டோம்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஃபிக்ஸ்டாகவே போயிட்டு இருக்குது. ஓகேவா? இப்போ நாம் நான் வந்து நிர்ணயிச்சதும் வந்து பார்த்தீங்கன்னா இதை பண்ணலாம், நல்லா ஓரளவு நல்லா படித்த ஸ்டூடெண்ட்ஸால இதை பண்ணலாம் அப்படிங்கிறது தான் நானும் நிர்ணயிச்சிருந்தேன். ஓகேங்களா? இப்போ நம்ம போல் கண்டக்ட் பண்ணும்போதும் சரி, இப்போ நம்ம வீடியோ வந்து பார்க்கும்போதும் சரி, நம்மளுக்கு ஏறத்தால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழுக்கு வியூஸ் போயிருக்குது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா Marks இவ்வளோ தான் போட முடியும்னு நான் ஒரு ஃபர்ஸ்ட் வீடியோ போட்டோம். அதில் வந்து பதினேழாயிரம் பேர் பார்த்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு பேருக்கு மேலே நம்மளுக்கு கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் வந்து வந்த Marks என்னன்னா நூற்றி முப்பது, நூற்றி முப்பத்தி அஞ்சு, நூற்றி நாற்பது, நூற்றி நாற்பத்தி அஞ்சு, நூற்றி ஐம்பது. ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கோராக வந்து தெரிவிக்கிறாங்க. ஓகேங்களா? இந்த ஸ்கோர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு வந்திருக்குது. கமெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னாலும் சரி, ஃபோன் மூலமாக பேசும்போதும் சரி, நம்மளுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் சொன்ன மார்க் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மார்க் தான் நம்மளுக்கு வருது. நூற்றி முப்பது, நூற்றி முப்பத்தஞ்சு, நூற்றி நாற்பது, நூற்றி நாற்பத்தஞ்சு, நூற்றி ஐம்பது. ஓகேங்களா? இந்த நூற்றி ஐம்பது அண்டு நூற்றி ஐம்பது ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 ரேராக இருக்குது. ஓகேங்களா? ரொம்ப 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 ரேராக இருக்குது. நான் சொன்ன பார்த்தீங்களா, இந்த நூற்றம்பது டச் பண்ணோம்னா இங்கே எயிட்டி போடணும். அந்த எயிட்டி போடுறது ரொம்ப கஷ்டம். அதை வந்து ஒரு சிலர் போட்டிருக்கலாம் அப்படின்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த ஒரு சிலர் தான் அந்த ஒன் ஃபிஃப்டி அண்ட் எபோ எடுத்துருக்காங்க. அதுதான் இங்கே ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்குதுங்கிறது உங்களுக்கே தெரியும். அதை தாண்டி கமெண்ட்ல நூற்றி எண்பது, நூற்றி எழுபதுலாம் சில போட்டிருக்கிறாங்க. அவங்கள ஜஸ்ட் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. புரியுதுங்களா? ஜஸ்ட்டு நூற்றி எண்பது போட்டோம்னு இங்கே வந்து கமெண்ட் பண்ண மாட்டான், நூற்றி எழுபது போட்டோம்னு இங்கே வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்க மாட்டான். புரியுதுங்களா? அதனால அங்கே வந்து போடுறாங்கன்னா அது ரீ அது வந்து ரீல் விடுறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். விட்டுருங்க, அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நீங்கள் போய் அங்கே போய் ரிப்ளை பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க. ஓகேவா? அப்போ நம்மளுடைய சர்வே பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நூற்றி முப்பது, முப்பத்தஞ்சு, நாற்பது, நாற்பத்தஞ்சு, ஐம்பது இதில் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காம்படேட்டிவ் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நூற்றி நாற்பது டு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, நூற்றி ஐம்பது வரலும் நம்ம என்ன பண்ணலாம், எடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிறாங்க. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒன் ஃபிஃப்டி அண்டு அபோவ் வந்து பார்த்தீங்கன்னா பிசி எம்பிசியில் அதிகமாக சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒன் ஃபார்ட்டி, ஓகேங்களா, ஒன் ஃபார்ட்டி ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ ஒன் ஃபார்ட்டியில் பிசி எம்பிசியில் இல்லைன்னா ஒன் ஃபா ஒன் ஃபார்ட்டியில் வந்து பிசி எம்பிசி எஸ்சி இருக்கிறாங்க. அந்த ஒன் ஃபிஃப்டியில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பிசி எம்பிசி இருக்கிறாங்க. ஓகேங்களா? நம்மளுக்கு தெரிஞ்ச தெரிய நம்ம பார்த்த வரலுமே இப்படி தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த நூற்றி நாற்பது, நூற்றி நாற்பத்தஞ்சு, நூற்றி ஐம்பது, புரியுதுங்களா? இந்த ரேஞ்சில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இப்போ ஸ்கோர் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? இவங்க வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் எக்ஸாமுக்கு மாதிரி கொஸ்டின் பேப்பர் வந்து கண்டிப்பாக ஒரு one sixty plus, one sixty five, one sixty two, one sixty five பக்கமாக எடுத்திருப்பாங்க. அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபார்ட்டி ப்ளஸில் தான் இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு அதிகபட்ச ஸ்டூடெண்ட்ஸ் எங்கே இருக்கிறாங்க அப்படின்னா ஒன் ஃபார்ட்டி ப்ளஸில் தான் இருக்கிறாங்க. எங்கே இருக்கிறாங்க? ஒன் ஃபார்ட்டி. ஓகேங்களா? இந்த ஒன் ஃபார்ட்டியில் தான் மேக்ஸிமம் ஸ்டூடெண்ட்ஸு இப்போ இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நான் சொன்னது நூற்றி நாற்பத்தஞ்சிலேருந்து நூற்றம்பது எடுக்கலாம், அது வரலும் தான் முடியும் அப்படின்னு நான் சொன்னேன். ஓகேங்களா? இப்போ ஸ்டூடெண்ட்ஸே சொன்னது அவங்களுடைய இதை வச்சு பார்க்கும்போது நூற்றி நாற்பதுல தான் மேக்ஸிமம் இருக்கிறாங்க, நூற்றி நாற்பத்தஞ்சு இருக்கிறாங்க, நூற்றி ஐம்பது இருக்கிறாங்க, ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கிறாங்க. நூற்றம்பதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ பிசி எம்பிசியில் வந்து நூற்றம்பது ஒரு காம்படிஷனாக இருக்குது. ஓகே, எஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபார்ட்டி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காம்படிஷனாக போயிட்டு இருக்குது. ஓகேங்களா? இதில் டைப்பிஸ்ட்லாம் வச்சிருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர சேக் போட்டு நான் இருந்தாலும் நான் ஒன் பை ஒன்னாக அடுத்தடுத்த வீடியோக்கள் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போதைக்கு ஸ்டூடெண்ட்ஸ் மேக்ஸிமம் இந்த குரூப் ஃபோரில் பொறுத்தவரை ஒன் ஃபார்ட்டி ப்ளஸில் தான் இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஒன் ஃபார்ட்டி ப்ளஸில் தான் அதி அதிகமாக இருக்கிறாங்க. அதாவது ஒன் தேர்ட்டி ப்ளஸ் அதை விட அதிகமாக இருக்கிறாங்க. இப்போதைக்கு ஒன் தேர்ட்டி ப்ளஸ் நம்ம எடுக்க வேணாம். ஓகேங்களா? ஓரளவுக்கு ஒரு காம்படிஷனில் இருக்கக்கூடிய ஒரு மார்க்குன்னு பார்த்தா ஒரு ஒன் ஃபார்ட்டி ப்ளஸ் தான் இப்போதைக்கு மேக்ஸிமம் இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க.
நான் அடுத்தடுத்த வீடியோக்குள்ள அஃபீஷியல் ஆன்சர் கீ வரட்டும், இன்னைக்கு இல்லைன்னா மண்டே வரட்டும். நான் அடுத்தடுத்த வீடியோக்குள்ள ஒவ்வொரு கரெக்டாக எக்ஸாக்டாக நான் என்ன பண்ணிடுறேன், கட் ஆஃப் நான் எல்லாமே சொல்லிடுறேன். எல்லாமே நம்ம என்ன பண்ணிடலாம், ஒவ்வொரு வீடியோவில் நம்ம போட்டுடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். உங்களுக்கு டவுட்டை வந்து கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து கிடைக்குமான்னு சொல்லி நிறைய கமெண்ட் பண்ணீங்க, நான் ரிப்ளை பண்ணல. ஏன்னா அஃபீஷியல் ஆன்சர் கீ வரட்டும். ஓகேவா? அஃபீஷியல் ஆன்சர் கீ வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம ரிப்ளை பண்ணிக்கலாம். அது இல்லாத நானும் ஒரு ஃபைனல் கன்க்ளூஷனுக்கு வரணும், இவ்வளோ தான் கட் ஆஃப் வரதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்கிறத நம்ம வரணும். ஓகேங்களா? இப்போதைக்கு நம்ம வந்து Marks இவ்வளோ ஸ்கோர் பண்ணலாம்னு மட்டும் தான் நம்ம சொல்லியிருக்கணும் ஒழிய கட் ஆஃப் இன்னும் நம்ம கன்க்ளூஷனுக்கு வரல. ஓகேங்களா? ஆனால் கட் ஆஃப் இதே ரேஞ்செல்லாம் இருக்க போது இருந்தாலும் கட் ஆஃப் வீடியோ நான் விரைவில் நான் போடுவேன். அஃபீஷியல் ஆன்சருக்கு வந்துட்டு உங்கள் எல்லாத்துக்குமே நான் ரிப்ளை பண்ணுறேன். ஓகேங்களா? எல்லா கமெண்ட்ஸையும் நான் பார்த்துட்டேன், பார்த்துட்டு தான் இருக்கிறேன். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.